நடிகர்களிருந்து நடிகைகளிலிருந்து எல்லா திரைத்துறையில் சின்ன திரை பெரிய திரை ரெண்டுமேலே வந்து பார்த்தீங்க சொன்னால் இந்த காமெடி ஷோ அது இதுன்னு பண்ணுறாங்களே, ஏன் இவ்வளோ அரசு பண்ணது இல்லையா?
எளிமையானவர்கள் வரைக்கும்
இந்த பிக் பாஸ் நடத்துகிறாங்களே, அங்கே சோதனை பண்ண சொல்லுங்கள்.
ஆமாம்.
இந்தியாவில் இல்லை உலகத்தில் இருக்கக்கூடிய அத்தனை போதை வஸ்துகளும் அங்கே இருக்கும்.
ஓகே.
பிக் பாஸில் சின்ன திரை பெரிய திரை ரெண்டுமே இந்த காமெடி ஷோலாம் நடத்துகிறாங்களே, எல்லாம் போதை அடிச்சுட்டு தான் நடக்கிறது எல்லாமே கம்ப்ளீட்டாக.
ம் ம் ம்.
அப்படி இருக்கும்போது இன்றைக்கி வந்து ஏதோ ஒரு பத்து கிராம் வச்சுருந்தாங்கன்னு சொல்லி ஹாப்பி ஸ்ட்ரீட்டுன்னு நடத்துகிறானுங்க பாரு, அது முழுக்க முழுக்க போதை வஸ்து விளம்பர இதுதான் இது, புரியுதுங்களா?
ஸ்ட்ரீட்டு, ஹாப்பி ஸ்ட்ரீட். ம் ம் ம்.
இங்கெல்லாம் சோதனை பண்ணுங்கன்ட்டேன் நான், ஆட்டோமேட்டிக்காக மாட்டிட்டு பாருங்க.
ம். ஓகே.
யார் உண்மையான குற்றவாளிகள் அவங்களை கண்டு க கைது பண்ணிக்க. நான் என்ன சொல்கிறேன், அதிமுக ஒரு கட்சி, அதேமாரி டிவி தாவாக்கன்னு ஒரு கட்சி இருக்குது, திமுகன்னு ஒரு கட்சி.
ம் ம்.
இப்போது
சார் வணக்கம் சார்.
வாங்க,
சார், அண்மை செய்தியாக ரொம்ப பேசப்படுது என்னன்னா, அதிமுக வியூக வகுப்பாளர், அதாவது பத்து பத்து கிராம் கஞ்சா வச்சிருந்ததாகவும் இருபத்தேழு லட்சம் பணம் இப்படிலாம் இருந்தனால ஒருவரை கைது செஞ்சுருக்கிறாங்க. அவர் யார் என்ன அப்படின்ட்டு காவல்துறை விசாரிக்கும் பொழுது அதிமுக வியூக வகுப்பாளராகவும் இருக்கிறதா சொல்கிறாங்க. இது முழுமையான செய்தி என்ன சார்? இதில் ஒரு ப சினிமா தயாரிப்பாளரும் சிக்கியிருக்கிறதா சொல்கிறாங்க. அதாவது simbu நடித்த ஈஸ்வரன் படத்தில் இணை தயாரிப்பாளராக இருந்தாருன்னு சொல்லப்படுது. முழுமையான விவரம் என்ன சார்? பத்து கிராம் கஞ்சா வச்சதுனால கைது என்பதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
இல்லை இந்த பத்து கிராம் கஞ்சா அப்படின்றதெல்லாம் செட்டிங் கைது தான். அதெல்லாம் பத்து கிராம் ஒரு நூறு கிராம் அப்படின்னு சொல்கிறதெல்லாம் செட்டிங் கைது தான்.
ம் ம்.
ஒரு விற்பனை கஞ்சா விற்பனை விற்கிறாரு அப்படின்னு சொன்னால் அவர்கிட்ட குறைஞ்சது எத்தனை கிலோ வச்சுட்டு பண்ணுவோம். அப்போ ஒரு பத்து கிராமெல்லாம் வச்சுருக்காங்கன்னு சொன்னால் மேபி அவங்க பயன்படுத்துவாங்க. இன்றைக்கி அப்படி இருக்கு இல்லையா, போதை வஸ்துக்களை வந்து நடிகர்களிருந்து நடிகைகளிலிருந்து எல்லா திரைத்துறையில் சின்ன திரை பெரிய திரை ரெண்டுமேலே வந்து பார்த்தீங்க சொன்னால் இந்த காமெடி ஷோ அது இதுன்னு பண்ணுறாங்களே, ஏன் இவ்வளோ அரசு பண்ணது இல்லையா?
ஓகே. ம் ஆமாம். எளிமையானவர்கள் வரைக்கும்.
இந்த பிக் பாஸ் நடத்துகிறாங்களே, அங்கே சோதனை பண்ண சொல்லுங்கள்.
ஆமாம்.
இந்தியாவில் இல்லை உலகத்தில் இருக்கக்கூடிய அத்தனை போதை வஸ்துக்களும் அங்கே இருக்கும்.
ஓகே.
பிக் பாஸில் சோதனை பண்ணாங்கன்னா இல்லை, அதுக்கு உண்மையை சொல்கிறேன் நான்.
என்ன சார் நீங்கள் புது அதிர்ச்சி தகவலாக சொல்கிறீங்க? ஆ.
பிக் பாஸில் இருக்கக்கூடிய போய் உடனே சோதனை பண்ண சொல்லுங்கள், அத்தனை ரகமான போதை வஸ்துக்களும் அங்கே இருக்கும்.
ம். ஓகே.
ஏன்னா சுசித்ரா வந்து ஓப்பனாக சொன்னாங்க இல்லையா, ஒரு பார்ட்டியில் வந்து வெள்ளித்தட்டில் வச்சு கமலஹாசன் வந்து எல்லாருக்கும் போதை வஸ்துவை விநியோகம் பண்ணாருன்னு.
ம் ம் ம்.
காவல்துறையோ அரசோ இல்லை சமூக செயற்பாட்டாளர்களோ ஏன் அது பொது வெளியில் பெரிய அளவுக்கு பேசு பொருள் ஆக்கலை? ஏன்னு சொன்னால் இன்றைக்கி அப்படி இருக்குது.
ம் ம்.
சினிமா துறை சின்ன திரை பெரிய திரை ரெண்டுமே இந்த காமெடி ஷோலாம் நடத்துகிறாங்களே, எல்லாம் போதை அடிச்சுட்டு தான் நடக்கிறது எல்லாமே கம்ப்ளீட்டாக.
ஓகே. ம் ம் ம்.
அப்படி இருக்கும்போது இன்றைக்கி வந்து ஏதோ ஒரு பத்து கிராம் வச்சுருந்தாங்கன்னு சொல்லி இப்போது வந்து அதிமுக வியூக வகுப்பாளர் அந்த குரூப்பே ஹரி இன்னும் நாலஞ்சு பேரை கைது பண்ணியிருக்காங்க.
ஆறு பேருக்கு.
அது எல்லாமே அந்த குரூப்பை தான் திடீர்னு வந்து சர்ச் பண்ணி தூக்கிட்டு போகிறாங்கன்னு சொன்னால் இது ஏற்கனவே நமக்கு ஒரு பாடம்.
ம் ம்.
த தமிழக அரசு வந்து நம்ம சவுக்கு சங்கரை கைது பண்ணி இப்படி தான் கஞ்சா கேஸ் போட்டு உங்களுக்கு தெரியும் போட்டாங்களா இல்லையா?
ஓகே. ஆமாம்.
அதேமாரி ஒரு செட்டிங் தான் இப்போது வந்து பண்ணியிருக்காங்களே தவிர இப்போ இதை தவிர வேறு இதில் வேறு இன்னும் பார்க்க முடியாது. கஞ்சா வியாபாரிகளை கைது பண்ணாங்கன்னா உண்மையிலேயே பாராட்டக்கூடிய ஒரு விஷயம்.
ம் ம்.
கஞ்சா மட்டும் இல்லை, இன்றைக்கி தமிழ்நாட்டில் வந்து இருக்கக்கூடிய போதை வஸ்துக்களுடைய எல்லாத்தையும் வந்து கைது பண்ணாங்கன்னு சொன்னால் உண்மையிலே அதெல்லாம் பாராட்டக்கூடிய.
ஓகே. ம்.
அதுக்கெல்லாம் இவங்க கிட்டேயே போகிறது இல்லை.
ம் ம்.
இவங்க வந்து மிஞ்சி மிஞ்சி இப்போ போலீஸ் வந்து என்ன பண்ணுன்னா, இந்த பீடா கடையில் போய் இந்த குட்கா எதுனா விற்கிறா அவனை கைது பண்ணுறது.
ஓகேவா? ஆ. ம் ம்.
இதெல்லாம் குட்காவெல்லாம் கூட இன்றைக்கி வந்து இந்த ஆன்ஸு குட்கான்றாங்க இல்லையா, இதெல்லாம் கூட போதை வஸ்துலையும் இவங்க சேர்த்துட்டாங்க, புரியுதுங்களா?
இதுதான். ம் ம்.
சேர்த்துக்கிட்டு இப்போ என்ன பண்ணுறாங்க, அதேமாரி ஒரு நாலு பேரை பிடிச்சி போடுறது.
ஆ.
போதை வஸ்து பிடிப்பட்டது ஐம்பது கிலோன்னு பார்த்தா குட்கா. நான் என்ன சொல்கிறேன், அது வடை
உயர் ரக பொருள் போதைப் பொருட்கள் எல்லாம் விட்டுட்டு சின்ன சின்ன.
விட்டுட்டு இந்த மாதிரி விஷயங்களையே இப்போ வந்து தமிழக காவல்துறை மும்முரமாக இருக்குது. என்னன்னு சொன்னால், இது பேப்பரில் பரபரப்பாக செய்தி வருது, மக்களுக்கு என்ன தெரியும், ஐம்பது கிலோ இங்கே வந்து போதை வஸ்து பிடிச்சாங்க, அங்கே ஐம்பது கிலோ பிடிச்சாங்க அப்படின்னு இது குட்காவை பிடிச்சிட்டு இப்படியே சீன் போட்டு இருக்காங்க.
ம் ம்
இப்போ அந்த அடிப்படையில் தான் இப்போ ஒரு வியூக வகுப்பாளர்னு சொன்னால், இப்படி நீ அலுவலகத்துலலாம் நீங்கள் சோதனை பண்ணுறீங்களே, நான் சொல்கிறேன் கலைஞர் டிவியில் திடீர்னு சோதனை பண்ண சொல்லுங்கள்,
ம். ஏன் சார் அதுக்கும் இதுக்கும் ஏன் சார் கலைஞர் TV?
Sun TV Sun TV நிர்வாகத்தில் சோதனை பண்ண சொல்லுங்கள், உங்களுக்கு தில்லு இந்த காவல்துறைக்கு இல்லையா?
ஆ.
அங்கெல்லாம் பயன்படுத்துறது இல்லையா?
எப்படி சார் இருக்கும் ஒரு ஊடக இதில் எப்படி சார் கஞ்சா இதுன்னு சொல்லி நீங்கள் சோதனை பண்ண சொல்கிறீங்க திடீர்னு?
இப்படி நான் நான் என்ன சொல்கிறேன், இது ஒரு வியூக வகுப்பு, அவங்க ஒரு அதிமுக சார்பாக நடத்துகிறாங்க, நீங்கள் அதை மாதிரி பண்ணுங்கள் சார்.
ஆ. ம்
இருக்கக்கூடிய அத்தனை நிறுவனத்துலேயும் நான் என்ன சொல்கிறேன், நீ வேறு எங்கேயுமே கை வைக்காதீங்க, ஊடகங்களே வைங்க.
ம். ஓகே. இல்லை ஊடக இதில் இப்போ போதைப் பொருளை எப்படி பயன்படுத்துவாங்கன்னு நீங்கள் சொல்ல வரீங்க? ஏன் அங்கே போய் சோதனை செய்ய சொல்கிறீங்க? அங்கே இருக்குன்னு சொல்ல வரீங்களா நீங்கள்?
நான் சொல்கிறேங்க இருக்கு.
இருக்குன்னு
ஆ
சார் அது ஆச்சரியமா இருக்கு சார் நீங்கள் சொல்ல.
ஆச்சரியமா இல்லை, நான் என்ன சொல்கிறேன், நீங்கள் போங்க பிக் பாக்ஸில் சோதனை பண்ணுங்கள்,
ம்
இதில் சன் டிவி குடும்பத்தில் சோதனை பண்ணுங்கள், கலைஞர் டிவியில் பண்ணுங்கள், இருக்கக்கூடிய அத்தனை இதுலையும் பண்ணுங்க, இல்லைன்னா கேளுங்க.
ம் ம். ஓகே. அப்போ அதிமுக வியூகம் வந்து தினம்தோறும் அவர்கள் கெஸ்டெல்லாம் வச்சு பேசிக்கிட்டு இன்னும் பேசும் பொருளாக வருது. அப்போ ஏதோ ஆ ஆ
இப்போ இப்போ என்ன ஆச்சுன்னு சொன்னால், ஒரே ஒரு தினம் திமுகவை யார் எதுக்குன்னா அவெல்லாம் பாஜக கைக்கூலி.
கை சங்கிகள்.
இப்போ நம்ம சப்பீர் எடுத்துங்க, நம்ம ஊடகவியலாளர் சபீர்.
ம்
சபீரை வந்து சில விஷயங்களுக்கு எனக்கு பிடிக்கும், சில விஷயங்களுக்கு பிடிக்காது, அது வேறு விஷயம். ஆனால் பாஜகவுக்கு ஒரு சிம்ம சுப்பனமாக கேள்வி கேட்கக்கூடிய மூத்த பத்திரிகையாளர் சபீர் இருக்கா இருக்காரா இல்லையா? அண்ணாமலை கிட்ட கூட வந்து அவர் வச்ச கொஸ்டினால அண்ணாமலையால் பதில் சொல்ல முடியல, மற்ற பேரெல்லாம் விரட்டு விரட்டுன்னு விரட்டுனா அண்ணாமலை அந்த மாதிரியெல்லாம் நபரை இன்னைக்கு ஒரே காரணம் திமுகவை எதிர்த்து சில பல விஷயங்களுக்கு கேள்வி எழுப்புறாராம்.
ம் ம்
இப்போ என்ன பண்ணிட்டாங்க, இந்த ஊடகவியலாளர் இந்த கரிகாலன் நீக்கம், கரிகாலனை நீக்கினது தவறு, அது வேறு விஷயம். அது கரிகாலன் நீக்கிறது சபீர். சபீர் வந்து இப்போ இருக்கக்கூடிய பத்திரிகையாளர் சங்கத்தில் எதனா பொறுப்பில் இருக்காருன்னா இல்லையா? அப்போ எப்படி அவர் வந்து நீக்குவார்? இல்லை, அவர் கூட்டத்தை கூப்பிட்டு வந்தார், எல்லாருக்கும் தண்ணி வாங்கி கொடுத்து அடி, அதாவது எதுனா பேசினாலும் அடிச்சிருவாங்க உங்களுக்கு அப்படின்னு.
ம் ம்
அப்போது ஒரு ஊடகவியலாளர்களை இப்படி பயந்து நீங்கள் வந்து இப்படி நடவடிக்கை எடுக்கிறீங்கன்னா அப்போ நீங்கள் என்னத்து மக்கள்கிட்ட ஒரு செய்தியை கொண்டு போக முடியும் உங்களால்?
ம் ம்.
கேள்வி இருக்கா இல்லைங்களா?
கண்டிப்பா.
ஊடகவியலாளர்கள் நீங்கள் வந்து நீங்கள் ஊடக அறத்தை காக்கிறதுக்காக உயிரை கூட கொடுக்கலாம், புரியுதுங்களா இல்லையா?
ம், ம். நிச்சயமா சார்.
ஊடக அறம், அதாவது உண்மையை வெளிக்கொண்டு வரணுன்றதுக்காக உங்கள் உயிரை கூட அர்ப்பணிக்கலாம்.
ஆமா.
அப்படிப்பட்டது தான் ஊடகம் என்பது.
ம், ம்.
இன்றைக்கி நேற்று உருவாக்கப்பட்டதில்லை.
ஆமா.
அப்படி இருக்கும்போது எங்களை அடிக்க வந்தாங்கன்னு பயந்துட்டு நாங்கள் அவங்களுக்கு ஆதரவாக ஓட்டு போட்டோம்னு சொல்கிறது எவ்வளோ பெரிய அயோக்கியத்தனம். இதை தி திராவிடன் ஸ்டோக்குன்ற ந நபர்கள் இதை எப்படி கொண்டு வந்து அந்த வேலூர் பிரைன்னு ஒரு நாய் இருக்குது, அந்த பிஜேபிக்கு ஆதரவு, அவன் ஓட ஒப்பிடுறானுங்க இவரை.
ஒப்பிடுறாங்க.
யார்? சபீர். இது எவ்வளோ பெரிய அநியாயம் இது.
சரி. அது இல்லாம ம்.
சரி, சபீருக்கு இதுக்கு என்னடா சம்பந்தம்? ஒன்றுமே இல்லை. அவர் பொறுப்பில் இருக்கார். அவர் தலைவராக இருந்து அவர் நீக்கினார்னா கூட அவரை மீது குற்றச்சாட்டு வைக்கலாம், அல்லது அவர் பொதுச் செயலாளராக இருந்து அவர் நீக்கினா கூட குற்றச்சாட்டு வைக்கலாம்.
எதுவும் கிடையாது.
எதுவுமே இல்லை.
ம்.
என்னன்னா இப்போ சபீரை கார்னோட் பண்ண திமுகவுக்கு எதிராக, புரியுதுங்களா?
ஓகே.
அதே மாதிரி தான் இப்போ இந்த வியூக வகுப்பாளர்கள் ஏதோ ஒரு கட்சி அவங்க தலைமை சொல்லக்கூடிய வேலைகளை அவங்க செய்கிறாங்க இல்லையா?
ம், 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 ம்.
நீங்கள் திமுக கூட தான் வச்சுருக்கீங்க, ஒன்றுக்கு நாலு வியூக வகுப்பா குரூப் வச்சுருக்கீங்க.
வ- வச்சிருக்காங்க, செயல்படுறாங்க.
அங்கெல்லாம் சோதனை பண்ண முடியுமா உங்களால்? நான் கேட்குறேன்.
ம்.
அது என்ன இது திமுகவினுடைய ஐடி விங்கு பெண் பெண் அங்கெல்லாம் சோதனை பண்ணுங்க பெண் டீமை.
பெண் டீம் சொல்றாங்க சார்.
கே கேள்வி வருதா இல்லைங்களா?
ம், ம்.
சோதனை பண்ணுங்க. அங்கெல்லாம் வந்து கஞ்சா எந்த போதை வஸ்தும் இல்லை வந்து செய்கிறாங்களான்னு.
ஓகே சார். ஆனால் இதில் வந்து இந்த அதிமுக வியூகம் இந்த ப- அரசியல்ன்றதை தாண்டி ஒரு சினிமா பிரபலமும் ஒரு தயாரிப்பாளரும் இதில் சிக்கிறதா சொல்கிறாங்க. இந்த போதை வஸ்துகளில் மீண்டும் மீண்டும் சினிமா பிரபலங்கள் சிக்கிறது தொடர் வாடிக்கையாகவே இருக்கே சார் இது.
தினா நீங்கள் ஒரு விஷயம் பார்த்தீங்க, ஏற்கனவே இந்த ஸ்ரீகாந்த்னு ஒருத்தனை கைது பண்ணாங்க, அதுக்கப்புறம் இன்னொருத்தரை கைது பண்ணாங்கன்னா இது எல்லாமே அவங்க பயன்படுத்துகிறவனுங்க, அவங்க விற்பனையாளர்கள் இல்லை.
ஆ. ஆமாம். ம். சரி.
அப்படி பயன்படுத்தணும்னு சொன்னால் ஏங்க நான் சொல்கிறேங்க, ஊர் உலகமே சொல்லுதுங்க, முதல்வருடைய அண்ணன் மகன் வந்து போதை வஸ்து அதிகமாக குடிச்சு தான் போய் இதில் கிடந்தான்.
ம்.
இருக்கா இல்லையா? அழகிரியுடைய மகன் உலகமே சொல்லிச்சா இல்லையா?
அது பேசப்பட்டுச்சு சார். ஆனால் அதற்கான ஆதாரப்பூர்வமான இதெல்லாம் எதுவும் இல்லைல்ல சார்.
அதுதான் நம்ம வி விட்டுறோம், அதை தவிர்த்துறோம்.
ஆ ஆ.
ஏன் சொன்னால் அவர் வந்து உயிருக்கு ஊசலாடிட்டு ரொம்ப கஷ்டப்பட்டு இப்போ தேர்ந்து வந்திருக்காருன்னும் போது நம்ம அதை பேசுறதில்லை, பொது இல்லை.
ம், ம். ம், ம்.
இன்னைக்கு பயன்படுத்துவதாக நினைச்சாங்கன்னா அத்தனை பேரும் பயன் தூக்கி போடணுன்ற நான்.
ம், ம், ம். அப்போ சினிமா சினிமான்றது மட்டும் ஏன் சார் இது பண்ணுறாங்க?
அது என்னன்னு சொன்னால் நாங்கள் பாருங்கள் போதைக்கு எதிராக எப்படி கடுமையான நடவடிக்கை எடுக்கிறோம்.
ஓகே.
இப்போது உங்களுக்கு தான் தெரியும், சாதாரண நபரை கைது பண்ணுறதோடு ஒரு சினிமா பிரபலத்தை கைது பண்ணால் பெரிய அளவுக்கு பேச பொருளாகும், இருக்கா இல்லையா?
அப்போ காவல்துறை இப்படிலாம் நடவடிக்கை எடுத்து சினிமாக்காரங்களே விடலை.
பாருங்கள், எவ்வளோ பெரிய நடிகர் அவன், அவனை கூட தட்டி தூக்கிச்சு பாரு காவல்துறை.
ம், ம்.
இது வந்து திமுக அரசு, திமுக காரனுங்க தங்களை பந்தா காட்டுறதுக்காக செய்யுது. இவங்களுக்கு நல்லா தெரியும், இவங்க வந்து மெயின் டீலர் இல்லை.
ஓகே. ம், ம். ம்.
மெயின் டீலர் காவல்துறை நினச்சா வித்தின் செகண்டில் கைது பண்ணலான்ற நான்.
ஓகே.
சார், அதே மாதிரி சினிமா இது வந்து அவர்களுக்குன்றது வேறு உலகமாக இருக்குது. அவங்க இந்த செய்தியில் கூட என்னென்னா, வார வாரம் ஒரு பார்ட்டி வச்சாங்களாம். பல போதை வஸ்துக்கள் இருக்கக்கூடிய பார்ட்டிகள் வீக்கெண்டில் நடக்குதுங்களாம். அதில் பல பிரபலங்கள் வந்து கலந்து கொண்டதாக இருக்குது. அப்போ இதுதான் சார் செய்திகள் பரவலாக பேசப்படுது. அப்போ ஏன் இவர்களை கண்காணிக்க மாட்றாங்க? பெரிய நட்சத்திர விடுதிகளில் கண்காணிப்புகள் இருக்க மாட்டேங்குது அப்படின்ற கேள்வி எல்லாருக்கும் எழும்புதில்ல சார்?
ஏங்க நீங்கள் ஒன்றும் இல்லைங்க, இந்த எல்ஜிபிடி கியூன்னு ஒரு கியூ இது ஊர்வலம் நடத்துவாங்க. அது முழுக்க முழுக்க போதை வஸ்துக்கள் அதோடைய விளம்பரம் தான் இருக்குது, விற்பனை விளம்பரம்.
ஆமாம். என்ன சார் நீங்கள் புதுசு புதுசா?
இல்லை உண்மை நான் சொல்கிறது என்ன.
ஆ.
ரெண்டாவது இந்த ஸ்ட்ரீட் என்ன தெரு Happy ஸ்ட்ரீட்டுன்னு நடத்துகிறானுங்க பாரு, அது முழுக்க முழுக்க போதை வஸ்து விளம்பர இதுதான் அது.
Happy street, happy street. ம். ம். ம்.
புரியுதுங்களா? இங்கெல்லாம் சோதனை பண்ணுங்கன்ட்டேன் நான், ஆட்டோமேட்டிக்காக மாட்டிட்டு பாருங்க.
ஆ. ஓகே.
யார் உண்மையான குற்றவாளிகள் அவங்களை கண்டு க கைது பிடிங்க. நான் என்ன சொல்கிறேன், அதிமுக ஒரு கட்சி, அதேமாரி டிவி தாவாக்கன்னு ஒரு கட்சி இருக்குது, திமுகன்னு ஒரு கட்சி.
ம். ம்.
இப்போது எல்லா கட்சிகளும் ஐடி விங்கு வியூக வகுப்பாளர்கள்னு சொல்லிட்டு அவங்க வச்சுக்கிட்டு அவங்கக்கிட்ட நூறு ஐநூறு பேர் வேலை செய்கிறாங்க.
ம்.
மேபி அந்த நூறு ஐநூறு பேர் வேலை செய்கிற இடத்துல நீங்கள் அதிமுக நபர்களை மட்டும் குறி வச்சு நீங்கள் பிடிக்கிறீங்கன்னு சொன்னால் அப்போ இதில் தான் அரசியல் நோக்கம் இருக்குன்ற, புரியுதுங்களா உங்களுக்கு?
ம். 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 ஓகே. ஆ.
ஏதோ ஒரு பெரிய விற்பனை வியாபாரி அவனை பிடிச்சாங்க, அவன் அண்ணா திமுக காரன் அப்படின்னு சொல்லி நம்ம அதை பற்றி வக்காலத்து வாங்கி பேச முடியாது.
ம். ஓகே.
ஒரு வியூகவகுப்பாளர்னா ஐநூறு பேர் ஆயிரம் பேர் வேலை செய்கிறாங்களே குறைஞ்சபட்சம். இப்போ அப்படி தான் இருக்குது, ஒவ்வொரு கட்சிகளும் அப்படி வச்சுக்கிட்டு இயக்குறாங்க.
நிச்சயமா வேலை சார். ஆமா. ம்.
அப்படி இருக்கும்போது அதில் ஒரு சிலர் இல்லை பெரும்பான்மையான நபர்கள் பயன்படுத்தக்கூடிய நபர்களாக கூட இருக்கலாம்.
ம். ம்.
அதை காரணம் பண்ணி அவனை தூக்கிட்டு என்ன பாருங்கள் அதிமுக, இப்போ அதிமுக இதை பற்றி கேள்வி எழுப்ப முடியாது இல்லையா பொது வெளியில்,
கண்டிப்பா.
புரியுதுங்களா உங்களுக்கு?
புரியுது. ஆ.
ஏன்னா எடப்பாடி பழனிசாமி அடிக்கடி சொல்லிட்டு வர்றது திமுக ஆட்சியில் கொலைகள் நடக்குது, சட்டம் ஒழுங்கு சரியில்லை, போதை போதை வச பெரிய அதான் இப்போ போதை வஸ்துக்கள் வந்து பெரிய அளவுக்கு வந்து
நடக்குது. இல்ல, ஜாபர் ஷா ஜாபர் ஷாதிக் விஷயத்துல எந்த அளவுக்கு பேச ம். க ம். ம்.
கைமாறப்படுது, அதனால தான் இந்த கொலைகள்லாம் நடக்குதுன்னு சொல்லி எதிர்கட்சிகள் தொடர்ந்து குற்றச்சாட்டு வைக்கிறாரு.
குட்டஸ். ம். ம்.
அப்போ இந்த விஷயம் உங்கள் கட்சிக்காரனை நீங்கள் அதாவது அதிமுக வியூக வகுப்பாளர்களே பாருங்கள் இதில் மாட்டியிருக்காங்க அப்படின்னா வேலை முடிஞ்சதில்லை.
ம். ம். ம்.
இந்த பத்து கிராம் கஞ்சாலாம் இதுதாங்க செட்டிங் தாங்க.
ஓகே.
சவுக்கு சங்கருக்கு எப்படி போட்டு ஒரு விதமான ஒரு அச்சுறுத்தலை பொது வெளியில் ஓரளவுக்கு பேசு பொருளாச்சா இல்லையா? திமுக ஆதரவு ஊடகங்கள்லாம் வந்து சவுக்கு சங்கர் கஞ்சா வச்சுருந்தான், கஞ்சா சங்கர்னு பேசுங்கன்னு சொன்னானுங்களா இல்லையா?
ம். ஆமா. சார், இந்த ஸ்ரீகாந்த் விவகாரத்தில் கூட போதைப் பொருள் சப்ளை பண்ணது அதிமுக நிர்வாகி. அவர் நிறைய பேருக்கு வேலை வாங்கி தரலாம் ஏமாத்தினார். அதுக்கப்புறம் அதிமுகலேருந்து நீக்கப்பட்டாங்க. ராஜ் சத்யனுக்கு நெருக்கமானவர்கள்லாம் பேசப்பட்டுச்சு. அந்த விவகாரத்திலேயே போதைப் பொருளுக்கு அதிமுக பே பேசும் பொருளாச்சு. மீண்டும் இதே மாதிரி பேசப்படுதே சார். அப்போ இதெல்லாம் எப்படி சார் திட்டமிட்டே நடக்குதுன்னு நம்ம எடுத்துக்க முடியுமா?
இல்லை இல்லை, இது வந்து ஒரு கார்னர் பண்ணுறது தான்.
காரணம்.
அரசியல் ரீதியாக வந்து ஒரு ஏன்னா எதிர்கட்சிகள் எவ்வளோ குரல் கொடுக்கக்கூடாது. திமுகவுடைய திட்டமே அதுதான்.
ம், ம்.
எது திமுகவை எதிர்த்து யார் பேசினாவே ஏதாவது ஒரு குற்றச்சாட்டு சுமத்தி அவங்கள பாஜக பி டீம் ஏ டீம்னு சொல்லுவாங்க, இல்லைன்னா கைது பண்ணுவாங்க, இல்லைன்னா இது போன்ற கஞ்சா கேஸை போட்டு அசிங்கப்படுத்துவாங்க. இப்போ அதிமுகவினுடைய வியூக வகுப்பு குழுவிலேயே இப்படி நடந்திருக்கு அப்படின்றது பெரிய அளவுக்கு இன்றைக்கி பாருங்கள், நீங்கள் சொல்ல முடியாது, மெயின் ஸ்ட்ரீம் மீடியா அதை பற்றி பெரிய அளவு விவாதம் கூட பண்ணுவாங்க.
ம், ம். ஓகே. தேர்தல் வேற நெருங்குது. அதுக்குள்ள இப்படி நடக்குது.
நான் நெருங்குது. நான் என்ன சொல்கிறேன், பத்து கிராம் பயன்படுத்துறது கூட வச்சுக்கலாம்.
ஆ.
கஞ்சாலாம் பத்து கிராம் வந்து பயன்படுத்த ஒரு ஆள் கூட ஒரு ஆள் வந்து அரை நூறு இல்லை நூறு கிராம் வச்சு கஞ்சா வச்சுருப்பான், பயன்படுத்துறதுக்கு வச்சுருப்பாங்க, பயன்படுத்துறதுக்கு வச்சுருக்கலாம்.
குறிப்பிட்ட இத வச்சுக்கலான்ற ஒரு இது. ம். ம், ம்.
அவன் இருபத்தேழு லட்ச ரூபா வச்சுருந்தான். அந்த இருபத்தேழு லட்ச ரூபாவை வந்து வியூகவகுப்பாளர்களுக்கு கொடுக்கறதுக்காக வைக்கப்பட்ட காசு. அப்போ இதெல்லாம் தெரியுதா இல்லையா திமுக?
சொகுசு கார்கள், முப்பது செல்போன்கள் பறிமுதல் செய்யப்பட்டதாலாம்.
ஏங்க வியூகவகுப்பாளர்னு சொன்னால் செல்ஃபோனை வச்சு தானேங்க அவனுக்கு வேலை, செல்ஃபோன் லேப்டாப் தானேங்க வேலை.
ம், ம், ம்.
அவனா கத்தி கம்பளம் அல்லது இது அதுன்னு வச்சுக்கிட்ட வேலை செய்ய போகிறானுங்க. எல்லாம் செல்ஃபோனை வச்சுக்கிட்டு ஒவ்வொரு அதாவது அதிமுக ப்ரொமோட் பண்ணணும், அதுதான் அவங்களுடைய வேலை, வேறு ஒன்றும் இல்லை.
வேல. ம், ம், ம்.
அப்போ அதை போய் நீங்கள் கைது பண்ணிவிட்டு பத்து கிராம் வச்சுட்டாங்க அப்படின்னு சொல்லி அதை ஒரு பெரிய ஒரு பேசு பொருளாக்கி எதிர்கட்சிகள் வந்து இந்த சட்டம் ஒழுங்கு பிரச்சனை சரியில்லைன்ட்டோ இல்லை போதை வஸ்துக்கள் வந்து தமிழ்நாட்டில் வந்து சர்வசாதாரணமாக இருக்குன்னு சொல்லிட்டோ ஏன் குரல் கொடுக்காமல் இருக்கிறதுக்காக இது செய்யக்கூடிய ஒரு நாடகமாக தான் என்னுடைய பார்வையிலே தெரியுது.
குரல் கொடுக்கக்கூடாது. பல்வேறு கருத்துக்கள பகிர்ந்திருக்கீங்க. மிக்க நன்றி சார்.